அன்பு கேபிள் டிவி நண்பர்களே, டிசிஓயுடைய பொறுப்பாளர்களே, தற்போது நடைபெற்று வரக்கூடிய பேக்கேஜ் மாற்ற நடவடிக்கைகளும் அதில் குறிப்பிட்டு ஸ்டார் சேனலுடைய விலையேற்றம் கூடியிருப்பதாகவும், அதே சமயத்தில் விலையே நான் உயர்த்தவில்லை என்று அப்பட்டமாக பல எம்எஸ்ஓக்களில் ஸ்க்ரால் செய்வதும் விளம்பரப்படுத்துவதும் ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்துடைய இயற்கையான கையாளப்படக்கூடிய ஒரு திறமை என்று நம்ம பார்க்க வேண்டும். குறிப்பாக இந்த சில நாட்களில் நான் பார்த்தது பெருமைப்படுவது, 99% கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் நிச்சயமாக தலைமை அல்லது நம் அமைப்புக்கு அப்பாற்பட்டவர்கள் உட்பட ஒரு கடுமையான அதிருப்தி கேபிள் டிவியிலே ஏற்பட்டிருக்கிறது. அத அதிருப்திக்கு காரணம் கட்டண சேனல் என்பது உணரப்பட்ட 99% கேபிள் டிவி ஆபரேட்டருக்கு என்னுடைய பணிவான நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தற்பொழுது கூட ஒரு கிராமப்புற ஆபரேட்டர் என்னை அழைத்த போது, தலைவரே, நீங்கள் வேகமாக பணிகளை மேற்கொள்ளுங்கள், சில வதந்திகளை அல்லது அந்த வதந்திகளை பரப்புபவர்களோ அல்லது அது புரிந்து கொள்ளாமல் ஆபரேட்டர்கள் சில பேர் பேசுவதையோ மனதில் வைத்துக் கொள்ளாமல் உங்களுடைய போராட்டத்தை தொடருங்கள். காரணம், இத்தனை ஆண்டு காலம் ஆபரேட்டருடைய நலனுக்காக உழைத்த இயக்கம் டிசிஓஏ தலைமை. ஆகவே எங்களுக்கு முழு நம்பிக்கை உண்டு. தற்காலிகமாகவோ அல்லது சில மாதங்களோ இந்த பிரச்சனை இருந்தாலும் உங்கள் பின்னால் நிற்போம், அதனுடைய பலன் எங்களுக்கு வந்து சேரும் என்ற அந்த நம்பிக்கையை ஊட்டிய அந்த ஆபரேட்டருடைய வார்த்தை எனக்கு ரொம்ப பிடித்திருந்தது. காரணம், விஜய் டிவி நேற்று காலை முதல் நம்மளோடு பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். தெளிவாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், நாம் எந்த சூழ்நிலையிலும் எஸ்சிவி நிர்வாகத்தோடோ அல்லது விகே டிஜிட்டல் நிர்வாகத்தோடோ இணைந்து நிற்க வேண்டிய அவசியமும் தேவையோ நமக்கு இல்லாமல் இருந்தது. ஆனால் இன்றைக்கு எஸ்சிவி நிர்வாகம் பாலிமர் VK டிஜிட்டலோடு இணைந்து நிற்கக்கூடிய காரணமே விஜய் டிவி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
நான் ஏற்கனவே தொடர்ச்சியாக சொல்கிறேன், விவரம் இல்லாமல் ஒரு சில ஆபரேட்டர்கள் பேசுவது மட்டும்தான் நமக்கு கவலை அளிக்கிறது. அதுவும் விவரம் இல்லாமல் அல்ல, சில ஏஜென்ட்டுகளுடைய கயவர்கள் அவர்களை தூண்டிவிட்டு அவர்கள் எடுத்த வாந்தியை அப்படியே மற்ற தோழர்களை எடுக்க வைப்பதும் அதை என்னால் பார்க்க முடிகிறது. ஆனால் ஒன்றை மட்டும் நம்பி சொல்கிறேன், இந்த இயக்கத்தை நம்பியவர்களை என்றும் இந்த இயக்கம் கைவிட்ட வரலாறு கிடையாது. அது அனைவருக்கும் தெரிந்த விஷயம், அதை மீண்டும் சொல்ல வேண்டிய விஷயம் இல்லை. ஆனால் நேற்றைய தினம் இன்றைக்கு விஜய் டிவி ஸ்க்ரால் எஸ்சிவிக்கு ஒளிபரப்பியிருக்கிறது, விகே டிஜிட்டலுக்கு ஒளிபரப்பியிருக்கிறது. டிசிசிஎல் நிர்வாகத்தில் உள்ள தோழர்கள் கூட நமக்கு இல்லை என்று நினைக்கலாம். ஆனால் கடந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் எந்தவிதமான முன்னறிவிப்பின்றி 110 கோடி ரூபாய் ஏமாற்றி விட்டது டிசிசிஎல் நிர்வாகம் என்று விளம்பரப்படுத்தி அவமானப்படுத்திய ஸ்டார் டிவி நிர்வாகம் ஒரு வார காலத்திற்குள் தன்னுடைய சேனலை மறு ஒளிபரப்பு டிசிசி நிர்வாகத்திற்கு செய்தது ஏன்? இரண்டாவது, செப்டம்பர் மாதம் முன்தொகையாக வாங்கிவிட்டு இல்லை என்று சொல்ல ஸ்டார் நிறுவனத்தினால் முடியுமா? அல்லது ஸ்டார் நிறுவனம் எஸ்சிவியோ விகே டிஜிட்டலோ அல்லது டிசிசிஎல் நிர்வாகமோ பணமே செலுத்தவில்லை என்று சொல்ல முடியுமா? அல்லது டிசிசிஎல் 110 கோடி கடன் வைத்துவிட்டு எப்படி மீண்டும் உன்னுடைய ஒளிபரப்பு செய்தார்கள் என்று ஒரு வீரம் தெரிந்த தோழர்களாக நாம் எதிர்கேள்விகளை கேட்க வேண்டிய இடத்தில் நாம் மௌனமாக இருக்கிறோம். அதிலும் குறிப்பாக சில அப்பாவி கேபிள் ஆபரேட்டர்கள் விவரம் அறியாமல் விஜய் டிவி சொல்கிறதே, விஜய் டிவி கட்டணம் ஏற்றவில்லை என்று சொல்கிறது. யாராவது கட்டணமே உயர்த்தாமல் எந்த எம்எஸ்ஓவாவது உயர்த்துமா? கடந்த 3 ஆண்டுகள் நடைபெறாத பிரச்சனை கடந்த ஆண்டு முதல் இது அதிகரிக்க காரணம் என்ன? ஸ்டார் நிர்வாகம் 46,000 கோடிக்கு IPL எடுத்துவிட்டு தோல்வி பெற்றதற்காக அப்பாவி ஆபரேட்டர்களை பழிப்பது நியாயமா? இணைப்பு கொடுக்கக்கூடிய எம்எஸ்ஓக்களை மிரட்டலாமா? இதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். தற்பொழுது கலர்ஸ் நிறுவனம் இந்தியா காஸ்டும் ஸ்டார் நிறுவனம் இணைந்து, அதாவது ஸ்டார் நிறுவனத்தை 51% மேலுள்ள பங்குகளை பெற்று ரிலையன்ஸ் நிறுவனத்துடைய கைக்கு மாறக்கூடிய பணிகளில் தற்போது நடைபெறக்கூடிய இந்த போராட்டம் இடையூறாக இருப்பதால் ரிலையன்ஸுடைய ஆதிக்கத்தை விரிவுபடுத்துவதற்கு ஸ்டார் நிர்வாகம் அந்த நிர்வாகிகள் உயிரை கொடுத்து நம்மளை பழிக்கக்கூடிய பணிகளை தொடங்கி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கார்பரேட் நிறுவனங்கள் பொய்யான வதந்திகளை பரப்புவதை நம்புவோம். ஆனால் 30 ஆண்டு காலம் உங்களோடு பயணிக்கிற டிசிஓ தலைமையோ அல்லது உங்களுக்கு இணைப்பு கொடுக்கக்கூடிய எம்எஸ்ஓக்களை நாம் நம்பாமல் எதிரி அணியில் இருக்கக்கூடிய விஜய் டிவியை நம்புவது என்பது வேதனை அளிக்கிறது. அதிலும் குறிப்பாக ஒரு சில ஆபரேட்டர்கள் இது போன்ற வதந்திகளை பரப்புவது வேதனை அளிக்கிறது. அதை தாண்டி 99% தோழர்கள் இன்றைக்கு புரிந்து கொண்டு அதற்கான களப்பணியிலே ஈடுபட்டு மாபெரும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி வரக்கூடிய என் அருமை நண்பர்களுக்கு டிசிஓ சங்கத்தையும் டிசிசிலையும் நம்பி தலைமை என்ன சொல்கிறதோ என்ற நம்பிக்கையோடு 99.99% தோழர்கள் களப்பணியாற்றி வெற்றி பெற அந்த பணியை மேம்படுத்திய அத்தனை தோழர்களுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றி. ஆகவே ஒரு சில ஏஜெண்டுகளை நம்பி தவறான வார்த்தைகளை பதிவிடுவது என்பது பதிவிடக்கூடிய தோழர்கள் இன்றோடு இது முடிவதில்லை, நாளை என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தவறான வடிவத்தில் நம்மளை திசை திருப்பக்கூடிய கார்பரேட் ஏஜென்ட்டுகளுக்கு, பணியாற்றக்கூடிய ஏஜென்ட்களுக்கு துணை ஏஜென்ட்டுகளாக மாறாமல் இருக்க உங்களை அன்புடன் தாழ்வுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஒட்டுமொத்த போராட்டத்தை எந்த வடிவத்திலும் யாராக இருந்தாலும் சீர்குலைக்க முயற்சி எடுத்தால் கண்டிப்பாக கடுமையான நடவடிக்கைகளை எடுப்போம். 100க்கு 100% இந்த கேபிள் டிவி ஆபரேட்டருடைய நலனுக்காக போராடுவதுமல்ல, உங்களுக்காக துணை நிற்பதும் உங்களுக்காகவே குரல் கொடுக்கக்கூடிய இந்த தலைமை இந்த போராட்டத்தை சீர்குலைக்க யாராவது நினைத்தால் நிச்சயமாக நடவடிக்கை உட்படுத்தப்படும் என்பதிலே தெல்ல தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே இன்றோ நாளையோ டிசிசிலுக்கு கூட ஸ்கிரால் செய்யப்படும். அதை இந்த இயக்கம் தொடங்கிய 25 ஆண்டு காலம் பல்வேறு அடிமைத்தனமாக நம்மளை வைத்தவர்களை எதிர்த்து போராடி வெற்றி பெற்ற இன்றைக்கு சுயமாக கௌரவமாக இந்த தொழிலை நாமளே நடத்தக்கூடிய வாய்ப்பினை நான் 2012 உருவாக்கிய பிறகு இன்றைக்கு தலை நிமிர்ந்து வாழக்கூடிய என்னை நம்பி என்னோடு பயணிக்கக்கூடிய 13,000 கேபிள் டிவி நண்பர்களுக்கு என்றும் இந்த இயக்கமும் டிசிசி நிர்வாகமும் நம்முடைய தலைமையும் நானும் உறுதுணையாக நிற்போம். எதிர்காலம் வெற்றி பெறும் என்பதை அழுத்த திருத்தமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். எந்த ஸ்க்ரால் வந்தாலும், எந்த விளம்பரங்கள் வந்தாலும், எத்தனை மோசமான நடவடிக்கைகள் விஜய் நிர்வாகம் எடுத்தாலும் தக்க பதிலடி கொடுப்போம் என்பதில் மாற்று கருத்தில்லை. தொடர்ந்து இந்த போராட்டம் தொடரும் என்பதை.